எடுக்க கூட முடியல.
நான் எதிர்பார்த்தேன்னு சொன்னேன் உங்களுக்கு. நான் நான் வந்து ஜனங்களை நீங்க வந்து இந்த மாதிரி பிரித்து வேறுபடுத்தி பாகுபடுத்தி பார்ப்பது தவறு என்று கூறினேன். நான் யாரும் அவங்க மேல எப்படிங்க எதிர்பார்ப்பு, மக்களை எதிர்பார்க்க பார்க்கறோம், நாங்க எதிர்கட்சி, நாங்க எப்படி எதிர்பார்க்க முடியும் அவங்க மேல?
ராமலிங்கண்ணே, உங்க சுயேட்சை ஆதரவு அங்காளன் சிவசங்கரன் வணிகர் மாநாட்டுல புதுச்சேரி அரசாங்கத்தையும் ஆட்சியாளர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு முன்வைத்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இதை பாஜக மேலிடம் பார்த்து ரசிக்குதா? அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
முதல்ல ஊடகத்துல சோசியல் மீடியாவில் ஒரு இப்போ கூட ஒரு கமெண்ட் வந்தது, மாப்பிள்ளை இவர் தான், ஒரு போட்டுக்கிற சட்டை வந்து அவருதுன்னு சொல்லிட்டு. புதுவை ஊடகத்துக்கு மட்டும் இல்லை, புதுவை மக்களுக்கும் நான் சொல்ல விரும்புவது என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி அதாவது இரண்டாம் தரமான ஒரு அரசியல் செய்ய விரும்பாது. கூட்டணிக்கு எப்பொழுது கூட்டணி இருக்கிறதோ அவங்களோடு கூட்டணியோடு தான் பயணிப்போம். கூட்டணியுடைய தர்மத்தை மீறி நாங்கள் செய்யறது கிடையாது. அதனால இவர்கள் வந்து வாலண்டியரா அவங்கள வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுத்தார்கள். ஆனால் அவர்களை வந்து எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர்களுடைய நிலைப்பாடு தெரிந்து விட்டது. அவர்கள் ஒரு காலம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இப்ப சப்போர்ட்டா இல்லை. நாங்களும் அவர்களை எந்த ஒரு மீட்டிங்கோ மற்றதுக்கோ சப்போர்ட் என்ற வகையில நாங்க கூப்பிடுறதும் கிடையாது. பாராளுமன்றத்துக்கு தேர்தலுக்கோட முடிந்து போய்விட்டது அவர்களுடைய கூட்டணின்றது. அதுக்கப்புறம் அவர்களுடைய நிலைப்பாடுகளும் அவர்களுடைய செயல்பாடுகளும் சரியில்லாத காரணத்தினால் நாங்கள் அவர்களோடு எந்தவித தொடர்பிலும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவங்களோட தொடர்பு இல்ல
சிவசங்கரு, அவருடைய அங்காளஞ்சி, இவங்க ரெண்டு பேரும் கூட சுத்தமா கிடையவே கிடையாது எங்களுடைய தொடர்பு.
சார். சார், அவங்களோட தொடர்புல இல்ல.
ம்
தேசியம் வந்து பாஜகவோட பி டீம் தான் சொல்றாங்க. அது
அது நிச்சயமா பி டீம்னு நாங்க சொல்ல, நாங்க வந்து ஒரு காலம் பி டீம்ன்றது ஒண்ணும் நாங்க அங்கீகரிக்க மாட்டோம். எங்களுடைய தேசிய தலைமை எங்களுக்கு சொல்லி இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ஆர் காங்கிரஸ் அதிமுக கூட தான் கூட்டணி. இவர்கள் வந்து இவர்கள் கூட தொடர்பில் யாராவது இருந்தால் கூட அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியால் கண்டிப்பாக இவர்களுடைய அதாவது விலக்கி வைக்கப்படுவார்கள் என்பதுதான் அவங்களுடைய தேசிய தலைமையுடைய கொள்கை. நிச்சயமாக இந்த தேசியமே நாங்கள் ஒரு காலம் ஆதரிக்க மாட்டோம் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை.
அமைச்சர் ஜான்குமார் வந்து அவங்க கூட்டு வச்சு பேனர் வச்சு சாப்பாடுலாம் போடுறாங்க. அவங்க மேல நீங்க என்ன நடவடிக்கை?
அது தலைமை வரைக்கும் கொண்டு போயிருக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடு சில நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இம்மிடியட்டான ஆக்ஷனை விரைவில் எடுப்பார்கள். தலைமைக்கு நாங்கள் தெரிவித்துட்டோம். இவர்கள் ஆனா அவர்களுடைய நிகழ்ச்சிகளெல்லாம் அவங்க கலந்துக்க மாட்டாங்க. இதையும் சொல்றேன், நாங்க அப்படி கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நீங்க சொல்வது போல இலைமறைவு காய்மறைவாக சில வேலைகள் நடக்கிறது என்பதை நாங்கள் தலைமைக்கு தெரிவித்து விட்டோம். இப்பொழுது நடந்த வணிகர் மாநாடுல கூட அவங்க ரெண்டு பேரும் யாரும் கலந்துக்கல. அதனால இவர்களை இவர்களுடைய நிலைப்பாட்டை விரைவில் வந்து தலைமை கூட்டு விசாரிக்கும் நிச்சயமாக.
ஜான்குமாருக்கு இலாக்கா கொடுக்காதது காரணம் ஜான்குமார் இலாக்கா இன்னும் ஒதுக்கப்படல. ஜோ சார்லஸ் மார்ட்டின் கூட இருக்கிறதுனால தான் கொடுக்கல, இல்ல வேற எதுவும் காரணம் இருக்கு?
இருக்கலாம், தெரியல. தலைமை வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக இருக்கலாம்.
நீங்க தான் போன பிரஸ் மீட் கூட சொன்னீங்க விரைவில் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் சொல்றேன், அவங்களை கூட்டு ஒழுங்குநடை அவங்களுடைய செயல்பாடுகளை மறுபடியும் ஒரு தடவை பேசிட்டு என்னதான்னு முடிவு எடுப்பாங்க.
முன்னாள்
பாஜக பாஜக என்ன காங்கிரஸ் உறவு சுமூகமா இருக்கு?
ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக தான் இருக்கு.
ஆளுநர் வந்து முழு நேர அரசியல்வாதி ஆயிட்டாரு நாராயணசாமி சொல்லிட்டு இருக்காரு.
தகவல் பாருங்க.
அதே போல முன்னாள் ஐஎஃப்எஸ் அதிகாரிகளுடைய விழாவுல போய் துணைநிலை ஆளுநரை கலந்து கொள்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாரத பிரதமருடைய பிறந்த நாளுக்கு கூப்பிட்டு இது மாதிரி விழா நடக்கிறது, நலத்திட்டம் நடக்குதுன்னு கூட்டதுனால போயிருந்தார் அவரு. இதை வந்து தேசிய தலைமை கவனத்தில் கொள்ளும்.
இல்ல சார், ஒரு ஆளுநர் அரசியல் நிகழ்ச்சி பாஜக சார்பில் வந்து தங்க தெரிவித்தீங்க லாஸ்ட் அதுலயும் கலந்துக்கிட்டாரு. அதை தான் அவர் குற்றம் சாட்டுறாரு. பாஜக அதாவது ஆளுநர் என்பவர் நடுநிலையாக இருக்கணும், ஆனா பாஜக சார்பில் நடைபெறும் நிகழ்ச்சியில கலந்து கொள்றாரு, அவரும் பாஜக தலைவராகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு
அது அப்படிலாம் இல்லை, பிரதமருடைய நலத்திட்டங்கள் நடக்கும்பொழுது கூட்ட அழைப்பின் பேரில் கலந்துவார், அவ்வளவுதான்.
தேசிய தலைவர் ஜே பி நட்டா புதுச்சேரி வர தகவல் வராதா? என்னென்ன நிகழ்ச்சிகளை பங்கேற்க?
இன்னும் சரியான திட்டவட்டமான ஒரு நிகழ்ச்சி நடந்தது தெரியல, அது பிறகுதான் தெரியும். இன்னும் எங்களுக்கு தலைமைக்கு இன்னும் வரல, புதுவை தலைமைக்கு இன்னும் வரல, என்னைக்கு வராருன்னு சுற்றுப்பயணம் வரைக்கும் தெரியும்.
ஒரு விஷயம் ஒரு விஷயம் சொல்லணும் உங்களுக்கு. இந்த சுவாரஸ்யமான விஷயம் சொல்லிட்டு உங்களுக்கு சொல்றேன்.
சொல்லுங்க.
மூதறிஞர் ராஜாஜி அவர் பெரியவர் வந்து ஒருத்தர் பத்தி கேட்டார், ஒரு இன்னொரு பெரியவரை பத்தி. அவருக்கு அவர் கல்யாணம் ரொம்ப சர்ச்சை ஏற்பட்டுச்சு இல்லையா, உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இங்க வந்து இந்த காங்கிரஸ் திமுக பொறுத்த மட்டும் இந்த தமிழ் ஒரு பாட்டு வரும், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே, கரெக்டா? அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ஓட் சோரின்னு பத்தி பேசிட்டு இருக்காங்க. அது வந்து அதுக்கு அது ட்ரூத் தெஃப்ட்னு பேர். நான் தான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். இது ராகுல் காந்தி அவர்கள் நாராயணசாமி கிட்ட இருந்து டியூஷன் எடுத்துக்கிறாரா, நாராயணசாமி அவர்கள் ராகுல் காந்தி கிட்ட இருந்து இந்த பொய் இந்த இந்த விஷயத்துல வந்து இந்த ட்ரூத் தெஃப்ட்னு சொல்லுவாங்க, இந்த உண்மையை திருடுவது, அதை வந்து யார் யார்கிட்ட டியூஷன் எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா என் மனசுல ஒண்ணு நீங்காத ரொம்ப செம்மையா ஞாபகத்துல ஒண்ணு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு மீனவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு முதிய ஒரு முதியவர் ஒரு பெண்மணி ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருந்தாங்க அந்த புயலை பத்தி. அதுல வந்து அந்த நாராயணசாமி அவர்கள் வந்து அது வந்து மொழிபெயர்ப்பு செய்யறாரு. அவங்க சொல்றாங்க, இவர் உங்களுக்கு மொழிபெயர்ப்பு பண்றாரு, என்ன வந்து பார்க்கவே இல்லை, எங்களை அப்படியே அம்போன்னு விட்டுட்டாங்க அப்படின்றாரு. அதுக்கு அவர் என்ன சொன்னாரு, இல்ல இல்ல என்ன என்ன சொன்னாருன்னு கேட்டதுக்கு அந்த முன்னாள் முதல்வர் சொல்ற, இல்ல நான் வந்து அவங்களுக்கு உதவி நிவாரண கொடுத்தேன்னு சொல்றாங்கன்றாரு. இதுதான் அவங்களோட லட்சணம். அதனால இந்த இந்த காங்கிரஸ் திமுகவை பொறுத்த மட்டும் ஏதாவது சொன்னாங்கன்னா இதை கொஞ்சம் மனசுல நினைவுல வச்சுக்காங்க. அதுக்கப்புறம் அது உண்மையா இல்லையான்னு உங்களுக்கே புரியும்.
சார், ஆத்மநிர்பர் பற்றி ஒரு கேள்வி சார்.
சொல்லுங்க சார். நீங்க சார் உங்க பேர் எந்த பத்திரிகை சார்?
சுவாமி
என்டிடிவியா சார்?
வந்து யூஎஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டாக்ஸ் போட்டுருக்காங்க மெடிசன்ஸ்.
ஆ,
இந்தியாவுல அமெரிக்க மருந்துகளை தடை பண்ணலாம்.
U S trade negotiation talks are ongoing. It is under way. Piyush Goyal sir அங்க இருக்கார். ஸோ அது வந்து தீர்வுக்கு வந்து ஒரு ஒப்பந்தம் ச- கையெழுத்தாகிற வரையும் எதுவுமே உங்களுக்கு வந்து நிலையானது கிடையாது. ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.
இல்ல, அது வரைக்கும் இந்திய மருந்து இந்தியாவில்
அது இப்ப நடந்துட்டு இருக்கு சார். உங்களுக்கு என்னைக்கு வேணா அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். அதனால வெயிட் பண்ணணும்.
சார் சார் ஒரு கேள்வி சார். அங்காள செயல்பாடு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு பணி செய்ய முடியலங்கிறது
யாருங்க புரியல.
அங்காளமும் சிவசங்கரனும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவங்க வந்து பணி செய்ய முடியல ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்காங்க. அவர் மிரட்டுற விதமா அவருடைய தொகுதியில வந்து ஒரு படத்தை இருந்தாங்க, போராட்டம் பண்ணிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது மாண்புமிகு மக்கள் முதல்வர்கள், நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். பழைய பிரிவியஸ் இருந்த முதல்வருக்கு கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர்களுடைய தொகுதியில வந்து ஆளுங்கட்சி தொகுதியில இருக்கிற நடக்கிறத விட நலத்திட்டங்கள் அதிகமா நடக்குது. எல்லா தொகுதிகளுக்கும் ஒரே நிலைப்பாடு தான் முதல்வர் எடுக்கிறார். எந்த வித பாரபட்சம் இல்லாத நலத்திட்டங்கள் நிறைய நடக்குது. அவர் சொன்னதுல சிவசங்கரன் தொகுதியில எத்தனை நலத்திட்டங்கள், எத்தனை கோடி, ஏறக்குறைய இந்த பீரியட்ல மட்டும் ஒரு இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல அவருடைய தொகுதியிலே நலத்திட்டங்கள் நடந்திருக்குது. அங்காளஞ்சி தொகுதியிலையும் நிறைய நலத்திட்டங்கள் நடந்திருக்குது. இந்த என்டிஏ கூட்டணியில நிறைய நலத்திட்டங்கள் தினந்தோறும் நீங்க பேப்பரை பாத்தீங்கன்னா ஒரு இடத்துலயா ரோடு பூஜை, கால்வாய்கள் பூஜை, இது மாதிரி நலத்திட்டம் இல்லாத நிகழ்வே இல்லை. நிறைய நலத்திட்டங்கள் நடந்து கொண்டுதான் இருக்குது. இவங்களுடைய தன்னுடைய சொந்த தேவைகளுக்காகவும் தன்னுடைய மறைமுக தேவைகளுக்காகவும் இவங்க வந்து ஆட்சியாளரை குறை சொல்லிட்டு எதையாவது சொல்லி அரசியல் செய்யணுன்றதை அவங்க செய்திருக்கார்கள். அவர்களுடைய வெட்ட வெளிச்சம் என்னன்றதை அவங்க வந்து சொன்ன மாதிரி முதல்வர்களே, அதாவது வருங்கால முதல்வர்கள் சொல்றாங்கன்னா எந்த அளவு அவங்க ஊறி போயிருக்கிறாங்கன்றதை மக்கள் பார்க்கணும். சரியான எல்லா அரசியல்வாதிகளும் பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க சொல்வதெல்லாம் என்னன்னா, எதிர்கட்சி தலைவர் சிவா அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, மக்கள் விழிப்புணர்ச்சியோட இருக்கணும். அதே வகையில நானும் சொல்றேன், மக்கள் ஒன்னே ஒண்ணு புதுவை மக்களுக்கு ஒரு வேண்டுகோளா விடுக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் இருக்கிறது, மாநிலத்தில் முதல்வர் அவர்கள் ஆட்சி, நம்மளுடைய என்ஆர் அவர்கள் என்டிஏ உடைய கூட்டணிக்கு தலைமை தாங்கி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு போனாதான் இத்தனை பேருக்கும் வேலை வாய்ப்பா இருந்தாலும் சரி, தொகுதி நலனாக இருந்தாலும் நிச்சயமா நடக்கும். இதை நம்ம பார்த்தோம், ஒரு எம்பியை நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சோம், எந்த வித பெரிய நலத்திட்டம் ஒண்ணுமே அதனால பெரிய பிரயோஜனம் இல்லை. மக்கள் ரொம்ப சிந்தித்து எந்த ஆட்சி இருந்தால், அதாவது இப்போ நடிகர் வருகிறாங்க, அவங்க வராங்க, இவங்களாலலாம் என்ன செய்ய முடியும்? ஒரு கவர்ச்சியை மட்டும்தான் ஏற்படுத்த முடியும். யாரால வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி தான் தொடர்ந்து இருக்க போகிறார்கள். அதனால மாநிலத்தில் நிச்சயமாக இவர்கள் வந்து இப்போ ஒரு வணிக மாநாடு ஒண்ணு நடத்துறாங்க. வணிக மாநாடை வந்து ஒண்ணு சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்யணும், இல்ல மாநில முதல்வர் செய்யணும். அவங்களால தான் நல்லது செய்ய முடியும். எதுவுமே சம்பந்தம் இல்லாத ஒருத்தரை கூட்டாந்து மனு கொடுக்கறதும் இதை செஞ்சு கொடுங்க அதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்றதும் அதுக்காக ஒரு இத மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்படுத்துறதுன்றதும் மிக ஒரு மோசமான செயல். மக்கள் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். பத்திரிகையாளர்கள் இதை சரியாக கவனத்தில் கொண்டு யார் இருந்தால் புதுவைக்கு வளர்ச்சி கிடைக்குன்றதை தயவு செய்து நீங்கள் எல்லாம் மக்களுக்கிட்ட கொண்டு செல்லணும். மற்ற மக்கள் வந்து வீண் கவர்ச்சியால் எந்த வித ஆசாபாசங்களுக்கும் அடிபணியாமல் தெளிந்த மனோநிலையில் தான் ஏற்கனவே இருக்கிற கடந்த காலங்களிலே நம்மளுடைய புதுவை மக்கள் சித்தா அரசியல்ல எப்படி இருக்கணும்னு விழிப்புணர்ச்சியோடு இருந்திருக்கார்கள். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே யார் இருந்தால் இந்த புதுவை வளர்ச்சி பெறும், நம்மளுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கும், மற்ற நலத்திட்டங்கள் இப்பொழுது எண்ணற்ற நலத்திட்டங்கள் வர இருக்கிறது. மேம்பாலமாக இருக்கட்டும், கடலூர் சாலையா இருக்கட்டும், மரக்காணம் டு பாண்டிச்சேரி சாலையா இருக்கட்டும், எவ்வளவு டெவலப்மெண்ட் இப்போ ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து எவ்வளவு டெவலப்மெண்ட் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கு எங்க போனாலும் சாலை வசதி, அனைத்து அடிப்படை வசதியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் இருந்தால்தான் இந்த சிறப்பான இந்த என்டிஏ அரசாங்கம் ஆட்சியில் இருந்தால்தான் சிறப்பான நடக்கும். இவங்களெல்லாம் மாயை ஏற்படுத்துவதற்காக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை புறந்தள்ளி மக்கள் தெளிவான முடிவை எடுப்பார்கள் என்று நாங்கள் தெள்ள தெளிவாக நம்புகிறோம். அது விரைவில் அதற்கான வந்து உடனடியாக பைப் லைன்ல ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி போட்ட பைப் லைனு எல்லாம் மாற்றப்படும். ஏறக்குறைய ஐநூறு கோடி செலவில் முழு வீச்சிலே இது நடக்க போகிறது. இதுக்கு மேல இருந்து பிரதமர்லாம் வரப்போறாங்க. நிறைய நலத்திட்டங்கள் நிறைய புதுவைக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது.
இது வரைக்கும் வந்து தண்ணி குடிச்சு எட்டு பேர் இறந்துருக்காங்க. ஒரு அமைச்சரோ முதலமைச்சரோ யாரும் போயிட்டு நேரா பார்க்கல, ஒரு ஆளுநர் ஒரு நிவாரணமோ அறிவிக்கலையே.
பாதிக்கப்பட்ட மக்களை போய்
முதல் முதல் முதல்வர் அதை எல்லாத்தையும் கவனத்தில் கொண்டு பிடபிள்யூ மினிஸ்டர் எல்லா வேலையும் துரிதப்படுத்தி கொண்டுதான் இருக்காரு.
இன்னைக்கு எட்டு பேர் இறந்துருக்காங்க.
இதை நீங்கள் தெளிவாக என்ன நடவடிக்கை எடுத்துறாங்கன்னு முதல்வர் அவர்களோட கேள்வி கேட்டீங்கன்னா அவர் கரெக்டான பதில் சொல்வார்.
சார், மற்ற நிகழ்ச்சிக்கெல்லாம் கலந்துக்கிறார் சார். மற்ற நிகழ்ச்சிக்கெல்லாம் கலந்துக்கிறார். பார்த்தா பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சந்திக்கிறார்
நீங்க வந்து முதல்வர் வந்து ஊடகத்தோட நெருங்கிய தொடர்பில் இருக்கிறவரு. அவர் வந்து கண்டிப்பாக நீங்க கேட்டீங்கன்னா அது என்னென்ன அவர் வெளியில சொல்ல மாட்டார கோசம் நிறைய மெஷர்மெண்ட், அதாவது எந்தெந்த பிரச்சனைக்கு எப்படி உடனே தீர்வு காணும் என்பதை முதல்வர்கள் கண்டிப்பாக செய்வார்கள். நீங்க இதுக்கான பதிலை நீங்க கேட்டீங்கன்னா என்னென்ன நடவடிக்கை எடுத்தாலும் அவர் சொல்வார். தயவு செய்து அவர்கிட்ட
சொல்லதான் சார். உங்களுக்குள்ள இருக்கிற உரசலே அவர் வெளியே பேசதான் சார் மாட்டாங்க. அதே தான்.
எங்களுக்குள்ள உரசல் இது ஒரு கணவன் மனைவி உரசல் மாதிரி, இது ஒண்ணும் உரசல்லே கிடையாது சார். நிர்வாகத்தை எங்களுக்கு ஒரு தெளிவான தெளிவான செயல்பாடோட நாங்க பண்ணின்னு இருக்கோம். அப்ப கருத்து வந்து ஒண்ணு ரெண்டு வந்து எப்படி பண்ணா நல்லா இருக்கும்ன்றது கருத்து கருத்து வந்து பரிமாறப்படுகிறது கோசம் எந்த நிர்வாகம் நிக்கல, எல்லா வேலைகளும் சரியாக நடந்து கொண்டு.
அந்த சுயேட்சை
வெளியில இருக்கிறவங்களுக்கு தான் வந்து ஏதோ முதல்வருக்கும் கவர்னருக்கும் ஏதோ விரிசல் மாதிரி சொல்லிக்கிறீங்க. ஒண்ணுமே கிடையாது, மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது.
சார், சுயேட்சை எம்எல்ஏ ஆதரிச்சாங்கல்ல, ஆதரிக்கிற சுயேட்சை எம்எல்ஏ அவங்க வந்து தேசிய மக்கள் மன்றத்துக்கு வந்து காசுக்காக போயிருக்காங்க.
சார், முதலமைச்சர்
பணத்துக்காக தெளிவா சொல்ல நீங்க.
எதுக்காக போகிறாங்கன்னு தெரியல.
ஆதரவு உங்களுக்கு தான் கொடுத்தாங்க.
தெளிவை வந்து பத்திரிகையாளருக்கு தான் தெரியும், எல்லா தெளிவும் உங்களுக்கு தான் தெரியும்.
அவங்களே கேளுங்க, அவங்களே கேளுங்க.
ஆமா, நீங்களே அதுக்கு ஒரு நிலைப்பாடு முடிவு எடுக்கணும். நலத்திட்டம் நடக்கலைன்னா நலத்திட்டத்துல எவ்வளவு குறை இருக்குதோ பாருங்க, அந்தந்த தொகுதியில எவ்வளவு எத்தனை கோடிக்கு நலத்திட்டம் நடந்துக்குன்னு பாருங்க. நலத்திட்டம் வேற எந்த நலத்திட்டத்தை நோக்கி அவங்க போயிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல, நீங்க தான் அதை கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
சார், ஊழல் செஞ்சு பணம் சம்பாதிச்சுதான் ஆறாவது முதல் பணக்கார முதலமைச்சராக இருக்கிறார் சொல்லுங்க. நேற்று சார்லஸ் மார்ட்டின் சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் நீங்க முதல்வர்கிட்ட தான் கேட்கணும். முதல்வர் வந்து மிக மிக அது சொல்றதுதான் சொல்லியிருக்காரு.
சொன்னவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல?
அதாவது வந்து இதுக்கெல்லாம் முதல்வர்கிட்ட கேட்டீங்கன்னா சரியான பதில் சொல்லுவாரு. அவர் வந்து சொல்லா சொல்ல மாட்டார், செயலால் செய்யறதுக்கு இருக்காரு. இது எல்லாத்தையும் அவரு கவனத்தில் கொண்டிருக்கிறார். யார் வந்து எப்படியாப்பட்டவங்கன்றது மக்கள் முன்னே தெரியும். அதனால விரைவில் அதற்கான நிகழ்வு நடக்கும். நன்றி சார்.